அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வெகுஜன இதழ், சிற்றிதழ் என அனைத்திலும் ஹைக்கூ கவிதைகளை நான் எழுதி கொண்டிருந்த சமயம் அது. முதலாவதாக தலைப்பை தேர்வு செய்தேன், துளி துளியாய் என்று. அதன் பிறகு ஹைக்கூ கவிதைகளை பல அத்தியாயங்களாக பிரித்து குமுறல், இப்படியும், நிலா, முரண்பாடு, கற்பனை, காதல், புலம்பல், பொது, பூக்கள் இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு தலைப்பிட்டு கவிதைகளை வரிசைப்படுத்தினேன். பக்கத்திற்கு நான்கு கவிதைகள் வீதம். பொன் பதிப்பகம் பொன் பதிப்பகத்தின் முதல் வெளியீடாக துளி துளியாய் ஹைக்கூ கவிதை நூல். முதல் கவிதை நூலைப் போலவே இந்த நூலிலும் நிறைய பிரபலங்களின் வாழ்த்துரை, பாராட்டுரையை வாங்கினேன். இயக்குனரும் நடிகரும் தயாரிப்பாளருமான எனக்கு பிடித்த பார்த்திபன் அவர்களுக்கு இந்த நூலை நான் கூரியரில் அனுப்பி வைத்தேன். அடுத்த சில தினங்களிலேயே அவரிடமிருந்து எனக்கு வாழ்த்துரை வந்தது. அதேபோல் அறிவுமதி அண்ணனை நான் நேரில் சென்று பார்த்து வாழ்த்துரை வாங்கினேன். ஹைக்கூ கவிஞர் என அழைக்கக்கூடிய கவிஞர் அமுதபாரதி அவர்களையும் சந்தித்து இந்த நூலை வாழ்த்துரைக்காக கொடுத்தேன். அவர் நிலாவை பற்றி கவிதைகள் எழுதுவதில் முதன்மையானவர். நிலா எனும் தொகுதியில் சில கவிதைகளை எழுதியிருந்தேன். அத்தனை கவிதைகளும் அருமை என மனம் திறந்து பாராட்டினார். இந்த ஹைக்கூ கவிதை தொகுப்பில் வாழ்த்துரை, பாராட்டுரை வழங்கியவர்கள் அவர்களுக்கு பிடித்து மேற்கோள் காட்டிய கவிதைகள் சிலவற்றை உங்களின் பார்வைக்காக. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.